இமாம் அவுசாஇ ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் கூறுகிறார்கள், அத்ரக்து அக்வாமன் கானு யுஹ்பிஊன அல் ஹாஜாத் அல்-யௌமி அரஃபா லியஸ்அல் அல்லாஹ் பிஹா. நான் என்னுடைய வாழ்க்கையில் பல இமாம்களை, பல நல்லடியார்களை, பல நல்ல மக்களை நான் சந்தித்திருக்கிறேன். அவர்கள் ஒரு வருடத்தில் அவர்களுக்கு ஏற்படுகின்ற எல்லா தேவைகளையும் அவர்கள் எழுதி வைத்துக் கொண்டோ அல்லது அவர்கள் மனதில் வைத்துக்கொண்டு அவர்கள் அந்த தேவையை அரஃபாவுடைய தினத்தில் கேட்க வேண்டும் என்பதற்காக வேண்டி பிற்படுத்தி வைத்துக் கொள்வார்களாம். இமாம்கள் கூறுகிறார்கள், மின் 50 சனா, 50 வருடங்கள், வஅன அத்உ ஃபி யௌமி அரஃபா, நான் அரஃபாவுடைய தினத்திலே துஆ தொடராக துஆ செய்து வருகிறேன். வமா யதூருல் ஹவுலு இல்லா வரஆஹா, அந்த வருடம் பூர்த்தியாகுவதற்கு முன்னால நான் கேட்ட எல்லா துஆக்களையும் அல்லாஹ் ஏற்றுக்கொண்டு அந்த துஆக்களுக்குரிய பிரதிபலனை நான் என் கண்கூடாக கண்டிருக்கிறேன். கஃபலகி சுப்ஹ், அதிகாலையில் சூரியன் உதிப்பதை எவ்வாறு உண்மையோ யதார்த்தமோ நடக்குமோ அதை கண்கூடாக பார்க்க முடியுமோ அதே போன்று இந்த அரஃபாவுடைய தினத்தில் கேட்கப்படக்கூடிய எல்லா துஆக்களையும் அல்லாஹ் கபூல் செய்ததை கண்கூடாக கண்டோம் என்பதாக பதிவு செய்திருக்கிறார்கள். இமாம் ஷாஃபிஈ ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் கூறுகிறார்கள், உஹிப்புல் இக்ஸார மினத் துஆ யௌம அரஃபா, அரஃபாவுடைய தினத்திலே அதிகமாக துஆ செய்வது எனக்கு விருப்பம். ஏனென்றால் அந்த நாளையில கேட்கப்படக்கூடிய துஆக்கள் எல்லாத்துக்கும் இஸ்திஜாபத் கபூலியத் இருக்கிறது, அதனை அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான். ஃபஇன்ன ஃபதுலஹு அதீம், அந்த நாளையுடைய சிறப்பு மிக பிரமாண்டமாக இருக்கிறது என்பதாக இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லாஹ் கூறுகின்றார்கள். எனவே அந்த நாளைய தினத்தை நாம் பயன்படுத்துவோம். வீணான விளையாட்டுகளிலோ அல்லது என்னுடைய பெருநாளுடைய தினத்துக்காக வேண்டிய ஆடை எடுக்கச் செல்வதோ அல்லது பெருநாளுடைய தினத்திலே உண்ணுவதற்கு சாப்பாடு பண்டங்கள் செய்வது, இப்படியான விடயங்களில் அந்த நாளை கழிக்காமல் பிரயோஜனமாக கழிப்போம். இந்த நாளை நாம் 100க்கு 100 பயன்படுத்துவோம். ரிவாயத்துகளில் வந்திருக்கிறது, கான ஸலஃப் யத்ருகூன அல் பைஅ வஷ்ஷிராஅ வல் இன்ஷிகால் அத்-துன்யவி. ஸலஃபு சாலிஹீன்கள், என்னுடைய சஹாபாக்கள் இந்த நாளையிலே வியாபாரம் கொடுக்கல் வாங்கல் செய்வதை விட்டு விடுவார்களாம். அவர்கள் இந்த நாளையிலே அவர்கள் துன்யவியத்தான விடயங்களை எல்லாம் விட்டுவிட்டு வெறுமனே இபாதத்திலே இந்த நாளை ஈடுபடுத்துவார்களாம். எனவே நாளைய தினத்தை நாம் பயன்படுத்துவோம். நாளைய தினம் அல்லாஹு தஆலா பல இரவுகளிலே அடிவானத்துக்கு இறங்குகிறான் என்று ரிவாயத்துகளில் வந்திருக்கிறது. ஆனால் ஒரே ஒரு பகல் தினம் அல்லாஹ் அடிவானத்துக்கு இறங்குகிறான் என்றால் அரஃபாவுடைய தினமாகத்தான் இருக்கிறது. யன்சிலுல்லாஹு அலா ஸமாஇ துன்யா, அல்லாஹு தஆலா துன்யாவுடைய வானத்துக்கு அல்லாஹ் இறங்கி ஃபயுபாஹி பி அஹ்லில் அர்தி அஹ்ல ஸமா, பூமியில் வணக்கம் புரியக்கூடிய நல்லடியார்களை அல்லாஹ் பார்த்து சந்தோஷப்பட்டு வானவர்களுக்கு மத்தியில் பெருமை பாராட்டி பேசுகிறான் இந்த தினத்திலே. எனவே இந்த தினத்தை நாம் பெருமதியாக கழிப்போம். இந்த தினத்திலே நோன்பு நோற்போம், குர்ஆன் அதிகமாக திலாவத் செய்வோம். எம்முடைய சலஃபு சாலிஹீன்கள்.